தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்துள்ள கணியாம்பூண்டி பகுதியில் பனியன் கம்பெனி உள்ளது. இங்கு பீகாரைச் சேர்ந்த ஆகாஷ்குமார் என்பவர் கடந்த ஒரு ஆண்டாக வேலை பார்த்து வருகிறார். அதே பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நண்பர்களுடன் வசித்து வருகிறார். நேற்றிரவு வழக்கம் போல் பணி முடித்து வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். பைக்கில் வந்த மர்ம நபர்கள் சிலர் ஆகாஷ்குமாரை வழிமறித்து செல்போனை பறிக்க முயற்சித்தனர். ஆகாஷ் அவர்களை துணிச்சலாக எதிர்த்தார். உடனே ஆகாஷின் வயிற்றில் கத்தியால் குத்திவிட்டு செல்போனை ஆசாமிகள் பறித்து சென்றனர். பலத்த காயத்துடன் ரத்தம் சொட்ட சொட்ட வீட்டுக்கு நடந்தே சென்ற பிறகு கம்பெனி மேலாளர் சுரேஷுக்கு போனில் தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த மேலாளர் ஆகாஷை காரில் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தார். திருமுருகன்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினர். மருத்துவமனையில் ஆகாஷுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை அவர் இறந்தார். வழிபறி கொள்ளை வழக்கை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்த போலீசார் குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர்.